ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம் வந்து எப்படி இருந்தாலும் ஜாமீன் கிடைக்காதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஜாமீன் வந்து கிடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் வந்து பார்த்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் சேதுராமன் அவங்க கேங்கெல்லாம் ஜாமீன் கிடைக்கணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் சார், கைரேகை வச்சு மட்டும் இது மாதிரி சொல்ல முடியாது. மெடிக்கல் காம்ப்ளிமெண்ட்டை வச்சு நிச்சயம் நம்ம சீதாவை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம். அவங்க என்ன தப்பிச்சா போக போகிறாங்க, சந்தேகத்தின் அடிப்படையில் தானே ராம் வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்களே சிக்க வச்சிடலாம் கோர்ட்டில்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சீதாவுக்கு ஜாமீன் வந்து கிடச்சிருச்சு. இந்த விஷயத்த வந்து அர்ச்சனா வந்து கல்பனாட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஐயோ சரி நான் வந்து நேரடியாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து நேரடியாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவளுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் கிடைக்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து போயிடுச்சு. கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்க, நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவா? அவள் வீட்டுக்கு வருவா எப்போதும் போல். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன ஆகும்? நீ மாட்டிக்க மாட்டியா? உன்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்க மாட்டாளா? என்கிட்ட எப்படி வாங்க முடியும்? அவள் தான் குற்றம் செஞ்சவளாச்சே, அது அவளுக்கு தெரியும் அவள் செஞ்சாலா இல்லையான்னு. உனக்கு அது புரியுதா இல்லையா? ஆமாம், நம்ம தான் செஞ்சோம், அவள் செய்யலை தான். இந்த விஷயத்தினால என்ன பண்ணுவா? பதினஞ்சு நாள் ஜாமீன் கிடச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சந்தோஷமா நிம்மதியாக இருந்துட்டு திருப்பி உள்ளே போயிடுவாளா? இந்த பதினஞ்சு நாளில் வந்து யார் உண்மையான குற்றவாளியோ கண்டுபிடிப்பா. அப்படி கண்டுபிடிச்சி அவங்கள உள்ளத்தெல்லாம் விடமாட்டா. அப்படியா செய்வா? அப்போனா அவள் உள்ளே போக மாட்டாளா? ஆமாம்மா, ஆசை தோசை தான் உனக்கு. அவள் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்குள்ளே நீ புத்திசாலித்தனமாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து கேட்குறாங்க. உன்னை வந்து அவங்களே ஐடியா கொடுக்குறாங்க நம்ம அர்ச்சனா கல்பனாக்கு. அந்த ரவுடி பசங்களாம் ஊரை விட்டு காலி பண்ணிடுறியா? ரவுடி பசங்க சொன்னால் உடனே சட்டுன்னு போயிடுவாங்க, அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் நீ இந்த வீட்டில் தானே இருப்ப. உன்னை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டால் நீ ஏன் எல்லா உண்மையும் படிப்படியாக நீ ஏன் உளர ஆரம்பிச்சிருவ. அதுக்கப்புறம் என்ன, பதினஞ்சு நாளில் அவளை ரிமைண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உன்னை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அப்புறம் உன் கதை முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஏய் என்னடி சொல்கிற? மகா கூட இருந்திருந்தா கூட சொகுசாக வாழ்ந்துருக்கலாம். இப்போ என்ன இப்படி என்ன மாட்டி விட்டுருவ போல இருக்கே. நான் தான் சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. இனிமேட்டு என்ன பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. ஏய் கல்பனா, உன்னை நம்பி தான் நீ நான் மலை போல இருந்தேன். இப்போ என்ன பண்ண முடியும்? இந்த பதினஞ்சு நாள் ரிமாண்ட் முடியிற வரைக்கும் நீ எதுவுமே சீதா கிட்ட சொல்லக்கூடாது. சீதா வந்து இந்த வீட்டிலேயே வந்து தங்கக்கூடாது. நீ உன்னமோ சீதா தான் தப்பு பண்ணியிருக்கா தப்பு பண்ணியிருக்கான்னு எல்லார் மனசுலையும் வந்து ஆணித்தனமாக நம்ப வைக்கணும். அப்படி நம்பினா மட்டும்தான் இந்த விஷயத்துலேருந்து உன்னை தப்பிக்க வைக்க முடியும். நீ நினைக்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சீதா வந்து ஜெயிலேருந்து வெளியில் வராங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அங்கிள், நான் வந்திருக்கிற இந்த பதினஞ்சு நாள் எனக்கு ரிமாண்டில் வந்து திருப்பியும் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நான் உண்மையான குற்றவாளி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவங்கள எல்லாரையும் உண்டலன்னு ஆக்கணும். சில பேருக்கு நான் தான் குற்றம் செஞ்சுருக்கேங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசில் இருக்கிற அந்த எண்ணத்தையும் நான் மாற்றணும். உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி சட்டம் முன்னாடி நிரூபித்து காட்டுறதுக்கு தான் நான் வெளில வந்திருக்கேங்கிற மாதிரி சீதா வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னமோ சொன்ன ராம் கிடைக்காதுன்னு பாத்தியா வாங்கிட்டு வரல. இது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது, டெம்பரவரி தான். பதினஞ்சு நாள் கழித்து எதுவாக இருந்தாலும் மாறிடும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி ராம் பேசுகிறாங்க. அதுக்குள்ளே தான் என் பொண்ணு எல் யார் தப்பு பண்ணா என்ன தப்பு பண்ணான்னு எல்லா விவரத்தையும் கண்டுபிடிச்சி உடல்ல ஆக்கிடுவாளே.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜசேகர்லேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ராம் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் இவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. சீதா அந்த பக்கம் வீட்டிலேயே நீ தங்கவே விடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி கல்பனா வந்து சொல்கிறாங்க நம்ம அர்ச்சனா கிட்ட. நீ சொன்ன மாதிரி எல்லாரையும் வந்து நம்ப வைக்க முடியுமா? நம்ப வைக்காம சீதா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டான்னு வச்சுக்கேன், உன் கதை கந்தலாயிடும். இன்னொன்று இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற கனெக்டிவிட்டிக்கும் சீதாக்கும் எதுவுமே இல்லாமல் ஆக்கணும். சீதாவை அந்த வீட்டுக்குள்ளேயே விடாமல் இருந்தால் தான் உன்கிட்ட எதுவும் விசாரிக்க முடியாது. சீதா இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டானா நிச்சயம் துருவி துருவி வந்து விசாரிப்பா, அதுக்கப்புறம் உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆர்த்தி எடுக்கலாம்னு சொல்லி வராங்க. அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற செல்வி ஒன்றை வந்து தடுக்கிறாங்க. நம்ம அர்ச்சனா என்ன செஞ்சு கிழிச்சிட்டான்னு இவளுக்கு வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. மகா வந்து அமுச்சு வச்சுட்டா, இது எல்லாம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி தான் அர்ச்சனா வந்து ப்ளேம் பண்ணுறாங்க சீதா மேலே. ஏய் அர்ச்சனா, நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க தான் வந்திருக்கேன். ஓ, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவியா? முதல்ல உனக்கு ஜாமீன் கிடைக்கட்டும், இல்லை நீ விடுதலை கூட ஆகு இந்த விஷயத்தில் நீ பண்ணலன்னு. ஆனால் நீ தான் பண்ணியிருக்க, எனக்கு தான் தெரியுமே, உங்கள் அம்மா மேலே பழி போட்டதுனால நீ மகாலட்சுமியை கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் இது மாதிரி பண்ணிட்ட. உண்மையை வந்து ஒத்துக்க வேண்டியதானே, அது ஏன் உனக்கு தைரியம் வரமாட்டேங்குது? ஏய் அர்ச்சனா, நான் இது மாதிரிலாம் எதுவும் செய்யவே இல்லை, என்ன நீ நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா அர்ச்சனாவை திட்டுறாங்க. குற்றவாளியை கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரதான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்கள் எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி எப்போதும் போல் சீதா வந்து செம்ம மாசா கத்துறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்போதும் போல் அர்ச்சனா இதெல்லாம் பார்த்து அரண்டுட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சேதுராமன்லேருந்து வீட்டில் இருக்க எல்லாரும் எப்படி இருந்தாலும் சீதா வந்து உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அர்ச்சனா வந்து கதி கலங்கி நிற்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.